ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களென பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. யார் உயர்ந்தவன்? உயர்ந்தவன் யார் அப்படின்னா, நித்திய அனுஷ்டானமெல்லாம் பண்ணிண்டு மேல இருக்கானே அவன் உயர்ந்தவனா? ஒண்ணுமே தெரியாத ஒரு மிளேச்சனா இருக்கானே அவன் உயர்ந்தவனா? பகவானுக்கு பக்கத்துல நின்னா கூட பக்தி இல்லாம பூஜை பண்ணா அப்படின்னா அவன் உயர்ந்தவன் கிடையாது. எங்கேயோ ஊர்கோடியில ஒண்ணுமே தெரியாம இந்த லோகமெல்லாம் நன்னா இருக்கணும், பகவானே காப்பாத்து அப்படிங்கிற மத்தியில அவன் உயர்ந்தவன். திரௌபதி வனவாச காலத்துல கிருஷ்ணர் விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணுவா. வனத்துல என்னெல்லாம் கிடைக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து பகவானோட சரணத்துல வைப்பா, பக்தி பண்ணுவா. ஒரு நாளைக்கு அவ மனசுல தோணித்து, கிருஷ்ண லாலாவை பார்த்து பகவானை தோணித்து, நாம பண்ற பக்தி மாதிரி யாரால பண்ண முடியும்? நம்ம கேட்டால் எதை கேட்டாலும் கொடுப்பார் பகவான், நமக்கல்லவா பக்தின்னு ஒண்ணு தோணித்தான். ஏன் தோணணும்? எல்லாத்தையும் இழந்து காட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்காளே, ஏன் இது மாதிரி தோணணும் அப்படின்னா, இந்த மனசு ஒரு சந்தர்ப்பம் மாதிரி இருக்காது. மனசு ஒண்ணு நினைக்கும், அதை கொஞ்ச நேரம் கழிச்சு சரிங்கும், அதுவே இல்லைங்கும். மனசு சொல்றதெல்லாம் நாம கேட்கணும், அதன்படி நாம ஆடணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது சாத்தியப்படாது. அந்த நினப்பு அவன் நினைச்ச மாத்திரத்துல அந்த கிரகத்தோட வாசல்ல பகவான் இருக்கிறார். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம், பரமானந்தம். அப்பா நம்ம நினைச்சோம் வந்துட்டாருன்னு உடனே கூப்பிட்டா, பலகா எடுத்து போட்டு உட்கார வச்சா, நமஸ்காரம் பண்ணிட்டு பக்கத்துல உட்காந்துட்டார். என்ன திடீர்னு அப்படின்னாலாம், உன்னை பார்க்கணும்னு தோணித்து அதனால ஓடி வந்துட்டேனாரா கிருஷ்ணர். ரொம்ப சந்தோஷமானா, பரமானந்தமாச்சு. பகவானோட பாதத்தை பார்த்தா புண்ணா இருந்தது. இப்படி பகவானுடைய உள்ளங்கால் இப்படி தொட்டு பார்த்தா இப்படி சக்கச்சவேல் இருந்தது. ஏன் கண்ணா அப்படின்னா, உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன்னு ஓடி வந்துட்டேன்னாராம். ஆஹா, இப்படி ஆயிடுத்தேன்னுட்டு இதோ உனக்கு நான் வெந்நீர் போட்டு தரேன், சுடு தண்ணீர் விட்டு காலை அலம்பினா சரியா போயிடும். திரும்பி பார்த்தா பீமன் பக்கத்துல நின்றுட்டு இருந்தான். போய் வெந்நீர் போட சொன்னான். காட்டுல இருக்கக்கூடிய பெரிய கங்காளம், பெரிய சட்டியை எடுத்து உருட்டின்னு வந்து வச்சு, முரட்டுத்தனமான கல்லெல்லாம் நாலு பக்கம் வச்சு, அழகா தீர்த்தம் எடுத்து அதுல சேர்த்து பத்த வச்சு எரிய விடுறான். பெருசா எரியுறது, திகு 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 திகுன்னு எரியுறது. நேரம் போயின்னு இருக்கு. ஆனா உள்ள இருக்கிற அந்த தண்ணி சுடல, என்ன ஜலம் சூடே ஆகலையே. கையை வச்சு பாக்குறான். காட்டு மரங்கள் போட்டு எரிச்சுட்டு இருக்கான். சாதாரணமா இல்ல, கொதிக்கணும், ஆனா ஒண்ணுமே ஆகல. என்னன்னு புரியல. என்னமோ பண்ணி பார்த்தா நேரம் போயிட்டே இருக்கு. வந்த கிருஷ்ணர் பேசின்னு இருக்கார், உட்கார்ந்துட்டு இருக்கார். திரௌபதியை பார்த்து கேட்கிறார், என்னம்மா வெந்நீர் தரேனியா, எவ்வளவு நேரமாச்சு, தருவியா மாட்டையா, நான் ஸ்நானம் பண்ணிட்டு வரட்டுமா அப்படிங்கிறார். இரு, நான் என்னன்னு தெரியல, வெந்நீரே சுடல. போனா தொட்டு பார்த்தா அப்படியா, அந்த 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 கங்காளத்தை கீழே கொட்டு. பெரிய கங்காளம், கங்காளம்னா பெரிய பாத்திரம். அந்த பாத்திரத்தை கீழே கவுத்தா, தண்ணியெல்லாம் கீழே கவுத்தா அதுல கடைசியில இத்தினோண்டு ஒரு ஏதோ ஒரு ஜீவராசி, ஒரு தவளை ஒண்ணு உள்ள மாட்டின்ட்டு சிரமப்பட்டு இருக்கு. அது ரொம்ப நடுநடுங்கின்னு இருக்கு. கீழே விட்ட உடனே அது அப்படி தப்பிச்சு போச்சான். பகவான் சொன்னாராம், வேற ஒண்ணும் இல்ல, இது என்ன நினைச்சிட்டு இது சுடுதண்ணி ஆச்சுத்துனா நான் செத்து போயிடுவேன், பகவானே உன்னை நினைக்கிறேன், நீ என்னை காப்பாத்துன்னு. நான் உன்னை நினைக்கிறேன், நீ என்னை காப்பாற்று. அதுக்காக அதை காப்பாத்தணுமேங்கிறதுக்காக அதையும் காப்பாத்தணும் இல்லையா, அதுக்காக தான் தண்ணி சூடாம இருந்தது. அதனுடைய பக்திக்காக அது சூடு ஏறலைன்னு. திரௌபதி மனசுல நினைச்சுட்டாலும், ஆஹா நாம பண்ற பக்தியை பெருசுன்னு நம்ம நினைச்சுட்டோமே, ஒண்ணுமே இல்லாத அல்ப ஜீவன் எப்போ அது மறிக்கும்னு தெரியாது, அது பண்ற பக்திக்கு நம்மளோட பக்தி ஒண்ணுமே இல்லையே. பகவான் காமிக்கிறார் பாருங்க, இந்த மனசு பெரிய பெரிய பகவானையே பக்கத்துல வச்சுட்டு இருக்கக்கூடியவாளுக்கு கூட இந்த மனசுல கிளேசம் வந்து விடுறது. அந்த மன கிளேசத்தை யார் நீக்கிறாருன்னா பகவான் நீக்கி விடுறார்.
ஒரு அழகான புஷ்பத்தை எடுக்கிறோம், அதுல ஏதாவது அழுக்குப்பட்ட உடனே மனசு கஷ்டமா போயிடுது. ஆஹா, இந்த புஷ்பத்தை பகவானுக்கு சாத்தணும் இப்படி ஆயிடுது. உடனே அதை சுத்தப்படுத்தி அலம்பி ஜாக்கிரதையா பகவானோட பாதத்துல வைக்கிறோம், சிரசுல வைக்கல. அது மாதிரி இந்த மனசு பகவானுடைய சரணத்துல வைக்கணும். பகவானே, இந்த பக்தி பண்ணக்கூடியது எப்பொழுதும் எனக்கு நித்திய நிரந்தரமா கொடு, கோணலான புத்தியை கொடுத்துறாத, நான் தான் பக்தி பண்றேங்கிற நினப்ப கொடுத்துறாத, பகவானுக்கு பக்கத்துல நின்று பூஜை பண்றதுக்கு உண்டான அந்த அருகதையை எனக்கு கொடுத்துருக்க. யாருக்கு கொடுக்குறான்னா அந்த சரணாகதி பண்றவாளுக்கு, மனசு சுத்தமா இருக்கிறவாளுக்கு, ஏகாக்கிர சிந்தனை இருக்கிறவாளுக்கு, இவாளுக்குத்தான் பகவான் பக்கத்துல இருப்பதற்கு வேண்டிய அனுமதியை கொடுக்கிறான். விக்கிரகத்துக்கு பக்கத்துல இருந்தால் பக்கத்துலன்னு அர்த்தம் இல்லை, பகவான பக்கத்துல பார்க்கணுங்கிற அந்த பக்தி, இந்த சுத்தமான மனசு இருந்தால் அவனே உயர்ந்தவன். அது மிலேச்சனாக இருந்தாலும் சரி, சுத்தாத்மாவாக இருந்தாலும் சரி, அவன் பகவானுடைய அந்த நினைப்பினாலே இந்த மனசுனால சுத்திய யார் வச்சுருக்காலோ பரிபக்குவப்பட்டிருக்காலோ அவளுக்கு பக்கத்திலே பகவான் வந்து நின்றுறார். அவளுக்குத்தான் அனுகிரகம் பண்றார். எல்லாம் வச்சிருந்தும் நம்ம கையில ஒண்ணும் இல்லாம இருக்கும். தனானி பூமௌ பசவச்ச கோஷ்டே நாரி கிரகத்வாரி ஜனாஸ்மசானே தேகே ஸ்திதாயாம் பரலோக மார்க்கே தர்பானுகோ கஷ்டதி ஜீவலோகே. கொட்டி இருக்கிற தனம் கையில் எடுத்துன்னு போக முடியாது. கொள்ளையில் கட்டி இருக்கக்கூடிய பசுக்கள் எடுத்துக்கொண்டுட்டு போக முடியாது. நவரத்தனங்கள் எவ்வளவோ இருக்கு, எடுத்துட்டு போக முடியாது. நம்மளை சுத்தி எத்தனையோ பரிஜனங்கள் இருக்கா, எடுத்துட்டு போக முடியாது. என்ன போ தேகே ஸ்திதாயாம் பரலோக மார்க்கே, நீ என்ன கையில எடுத்துட்டு போவானா? இந்த தேகம் பரலோகத்துக்கு போறதே, நீ கையில தர்மானுகோ கஷ்டதி ஜீவலோகே, தர்மம் ஸ்வதர்மம் தர்மம், நீ பண்ணி இருக்கக்கூடிய சுத்தமான பக்தி, உன்னால் யார் பசின்னு தெரிகிறதோ அவனுக்கு உன்னால முடிஞ்ச உபகாரம், யாருக்கு என்ன பண்ண முடியுமோ அவற்றை பண்ணினால் அவன் உயர்ந்தவனாக போற்றப்படுகின்றான். அவனே உயர்ந்தவன், மற்ற அத்தனையும் தாழ்ந்தது. பகவானுடைய சரணங்கள் பத்திர புஷ்பம் சாற்றுவோம். பகவானுடைய திவ்யானுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டாகட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.